Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதம் பிறப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ஆடி மாதம் பிறக்க போது அந்த தினத்தில் என்ன மாதிரியான வழிபாடுகள் அந்த ஒரு மாதம் முழுக்க வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோ மூலியமாக பார்க்க போகிறோம். ஒரு ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் ஒரு குறிப்பிட்ட தினத்துக்கான வழிபாடுகள் வந்து அந்த மாதத்துக்கு சிறப்பு சேர்க்கும். ஆனால் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா தினங்களுமே வழிபாட்டுக்குரிய தினங்களாகவே கருதப்படுது. அதனால்தான் இந்த ஆடி மாதத்தை தமிழ் மாதங்களை மிகவும் புனிதமான மாதமாகவும் தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதமாகவும் நம்ம கருதுகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா இந்த மாதத்துல விரதம் இருந்து வழிபடுறது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகளை நமக்கு தரக்கூடியதா இருக்கு. அதனால்தான் இந்த தினத்துல அம்மன் வழிபாடுக்கு உரிய மாதமாகவும் நம்ம பெரும்பாலும் வந்து இந்த ஆடி மாதத்தை வந்து திருவிழாவாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆடியில விரதம் இருந்தால் வாழ்க்கையில செல்வ சிறப்பான நிலையும் செழிப்பான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கு. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அம்மனுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாக திகழுது. அதனால அம்மனுடைய வழிபாடுகள் பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த மாதத்துல செய்யறது மிக சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. தட்சிணாய காலத்திலுடைய துவக்க மாதமாகவும் இந்த ஆடி மாதம் விளங்குது. இந்த டைம்ல பித்ருலோகத்துல இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்ம காண்றதுக்காக நமக்காக நம் இந்த பூமிக்கு வரதாக அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. ஆடி மாதத்து வந்து மழை பொழிவு தொடங்கக்கூடிய நாளாக இருக்கிறதாலையும் அந்த காலகட்டத்துடைய துவக்க மாதமாக இருக்கக்கூடியதாலையும் நோய் பரவறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால இந்த டைம்ல நோயிலிருந்து விடுபடவும் தீயவற்றிலிருந்து நம்ம காத்து கொள்றதுக்கும் அம்மனுடைய வழிபாடுகள் பண்றதும் அதே மாதிரி எல்லை தெய்வமாக விளங்கக்கூடிய கருப்பசாமி, மதுரை வீரர், ஐயனாரப்பன் இந்த மாதிரியான கிராம தெய்வத்துக்கான பூஜைகள் செய்யறதுக்கு ஏற்ற மாதங்களாகவும் திகழுது. அதனாலதான் இந்த ஆடி மாதத்துல சுப காரியங்கள் அனைத்தையும் வந்து தவிர்த்துட்டு அம்மனுடைய அருளை பெறுவதற்காக வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த டைம்ல குறிப்பா இந்த ஆடி மாதத்துல அம்மனை நோக்கி வழிபடும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றதும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் நம்ம வாழ்க்கையை வந்து வளமாக்கக்கூடிய செழிப்பாக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட வழிபாடுகளாக அமையும் அப்படின்ற அர்த்தங்களும் இருக்கு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இந்த ஆடி மாதத்தை வந்து சிறப்பிச்சு அதிக பூஜைகள் செய்யக்கூடிய மாதமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஆண்டு ஆடி மாதம் எந்த தினத்துல தொடங்கி எப்ப முடிவடையுது, என்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிறைவடையுது. ஆடி மாதத்துல பொறுத்தவரை மாத பிறப்பு தொடங்கி அனைத்து தினங்களுமே முக்கியத்துவம் வாய்ந்த தினங்களாகவும் அனைத்து திதிகளும் கிழமைகளும் நட்சத்திரங்களும் அனைத்துமே சிறப்பு பெற்ற மாதமாக இந்த ஆடி மாதம் திகழுது. அப்படி என்னென்னு பார்த்தோன்னா, முதல்ல ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி மாத பிறப்புல தொடங்கி ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி 18, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்ட்டு வரிசையா அனைத்து தினங்களுமே வந்து சிறப்புக்குரிய நாட்களாகவே விளங்குது. ஆடி மாதம் முழுக்க வந்து விரதம் இருந்து வழிபட முடியாதவங்களும் இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த மாதிரியான கிழமைகளை மட்டும் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டா அம்மனுடைய அருளும் நம்முடைய முன்னோர்களுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த ஆண்டு ஆடி மாதத்துல 4 ஆடி செவ்வாயிலும் 5 ஆடி வெள்ளியும் வருது. இது எல்லாம் வந்து சிறப்பு மிக்க தினங்களாக திகழுது. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய வீடியோல என்னென்ன சிறப்பு தினங்கள் இருக்கு, எந்தெந்த டேட்ல இருக்கு, எப்படியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படி எல்லா தகவல்களையும் நம்ம பார்க்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.